முன்னால் முன்னால் முன்னால்
நாள் முன்னால் முன்னால் வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. இந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. ஓ தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தல தளபதி தளபதி நீதான் நீதான். அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை இழைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா?
நியாயத்தை விடலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஹரிஷ். நியாயத்தை ரைட்டா இல்லையா? வேர்ல்ட்.
நியாயத்தை விடலாமா?
போடு.
நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல்.
Come on.
தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தல தளபதி தளபதி நீதான் நீதான். வெற்றி வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
தலைவா,